வணக்கம், இது உங்கள் PV Astro. இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கோம். இதுக்கான காரணம் என்ன, அவங்க கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட பொண்ணுக்கு தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க கேட்டாங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு என்ன அப்படின்னா, கடந்த ஒரு ஒரு வருடமாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அதாவது உடல்நிலை சரியில்லாமன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ரிப்போர்ட்ஸ் எடுக்கிறாங்க, செக் பண்ணுறாங்க, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஆனால் வந்து அந்த அந்த பெண்ணுக்கு உடல் வலி, தலைவலி, வயிறு வலி எல்லாமே இருக்குது. ஒரு மன பயம், மன கஷ்டம் எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்க கேட்ட கேள்வி, என் பொண்ணுக்கு எப்போ சரியாகும், என்ன பிரச்சனை, எப்போ சரியாகும் அப்படின்றதான் அவங்க கேள்வி. அதுக்காக தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ நம்ம அந்த ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் வந்து ஜாதகம் வருது பாருங்கள். அவங்க பிறந்திருப்பது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் குரு மற்றும் சனி, பத்தாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் சூரியன், பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சந்திரன். அட் பிரசன்ட் இப்போ நடைமுறையில் இவங்களுக்கு சனி தசையில் ராகு புத்தி ஓடுது. ஆக்சுவலி உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஒன்று ஒன்னேகால் வருஷமே வந்து உடல்நிலை சரியில்லை, தலைவலி, உடம்பு வலி, எல்லா வலியும் இருக்குது. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் ரிப்போர்ட்ஸ் பார்த்தா ரிப்போர்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு மன பயம், ஒரு நெகட்டிவ் தாட்ஸு, ஒரு மன பயம், மன வலி, ஒரு டெப்ரெஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த அமைப்பிலே இருக்குது. ஒரு தெளிவான ஒரு மனப்பான்மை இல்லாமல் ரொம்ப ஒரு கஷ்டமும் வலியும் வருத்த வேதனையுடன் இருக்காங்க. இது எப்போ என்னோட குழந்தைக்கு, அதாவது அவங்க பொண்ணுக்கு எப்போ சரியாகும் அப்படின்னு தான் அவங்க பேரண்ட்ஸ் கேட்டாங்க. சரி, இந்த ஜாதி இப்போ நடைமுறையில் தசா புத்தி என்ன அப்படின்னா, சனி தசையில் ராகு புத்தி. இந்த லக்கணத்துக்கு லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலம் அடைந்து தன் வீட்டை தானே பார்ப்பது சிறப்பு, லக்கணத்தை குரு பார்ப்பது சிறப்பு, சனி பார்ப்பது ஒரு வகையில் சிறப்பு இல்லை என்றாலும் அந்த குருவும் ச செவ்வாயும் பார்ப்பது சிறப்பு. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், செவ்வாய் பார்த்தா லக்கணத்தை அசுபத்திரம் செவ்வாய் சனி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியெல்லாம் கிடையாது. அந்த எந்தெந்த லக்கணம் அப்படின்றத பொறுத்துட்டு செவ்வாய் தன் வீட்டை தானே பார்க்குற, அது எப்படி சிறப்பு இல்லாமல் போகும்? உங்கள் வீட்டில் நீங்கள் தான் எட்டு, என் வீட்டில் நான் தான் எட்டு. அப்படி இருக்கும்போது செவ்வாய் அவர் வீட்டை அவர் பார்க்குறாரு, அந்த வீடு எப்பவுமே கெடவே கிடையாது. அதுவும் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைந்த செவ்வாய். ஸோ சிறப்பான செவ்வாயின் பார்வை சிறப்பு தான் லக்கணத்துக்கு. லக்கணத்தை குரு பார்ப்பது சிறப்பு, தன பஞ்சமாதிபதி முதல் தர யோகாதிபதி பார்ப்பது சிறப்பு. சரி, இப்போ அட் பிரசன்ட் நடைமுறையில் உள்ள தசா புத்தி தான் இவங்களுக்கு இப்பேற்பட்ட பிரச்சனையை கொடுத்தது காரணம். ஒரு மன வலி, மன சோர்வு, மன கஷ்டம், மன பயம், தேவையில்லாத குழப்பங்கள், வேதனைகள், இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏன் அப்படின்னா நடைமுறையில் உள்ள தசா புத்தி தான் காரணம் இவங்களுக்கு.
என்ன ஏன் அப்படின்னா நடைமுறை சனி தசையில் ராகு புத்தி. சனிக்கு ராகு ஆகாதா அதனாலே அப்படின்னா அப்படி கிடையாது. நடைமுறை சனி தசை ராகு, இந்த சனியும் ராகுவும் யாருன்னு பாருங்க ஃபர்ஸ்ட். இந்த சனி தசை ராகு புத்தி அப்படின்னும் போது லக்கணத்தை அவங்க யாரா வராங்க? லக்கணத்தை படி பார்க்கும்போது லக்கணத்து திருதிய சுகஸ்தானாதிபதி மாரகாதிபதியாக தான் இந்த சனி பகவான் வருவார் ஃபர்ஸ்ட். அடுத்தது ராகு. ராகு எங்க நிற்கிறார்? ராகு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துல. இந்த லக்கணத்துக்கு அது எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் மட்டும் இல்லை, இந்த லக்கணத்துக்கு அது அஷ்டம மாரகஸ்தானமும் கூட. சரிங்களா? சரி, அப்ப சனி தசை ராகு புத்தி. சனி லக்கண லக்கணத்துக்கு திருதியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்து ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் அமர்ந்தது சிறப்பு. அது குருவுடன் கூடப்பட்டது கூட ஒரு வகையில் சிறப்பு தான். ப்ளஸ் அந்த சனிக்கு வீடு கொடுத்தது சுக்கிரன் பாண்டியன் மறைந்தெல்லாம் ஆட்சி பெற்ற நிலையில் தான் நிற்கிறார். ஸோ அப்படி அப்படி இருக்கும்போது அந்த சனி தசை நன்மையை தான் கொடுக்கும், பெரிய லெவலில் ஒன்றும் கெடுக்கலாம் கெடுக்கலாம் செய்யாது. மாரகாதிபதி தான் விருச்சிக லக்னம் ஆகாத பிளானட்டு தான் இருந்தாலும் கேந்திரத்தில் அமரப்பெற்று அது குருவுடன் கூடி அதுக்கு வீடு கொடுத்தது ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கனால இது சிறப்பு தான். ஸோ சனி தசை பெருசாலாம் கெடுதல் பண்ணாது. அட் ஆனால் அட் ப்ரெசன்ட் இப்போ நடைமுறையில் உள்ள தசா புத்தி என்ன? சனி தசை ராகுதி. அப்போ மாரகாதிபதியோட தசை மாரகஸ்தானத்துல புத்தி நடத்துது. இப்போ இந்த விருச்சிக லக்னம் என்ன சொல்லுவோம்? மூணு எட்டு மாரகஸ்தானம் இல்லையா? அப்போ மூன்றாம் இடம்ன்றது என்ன? மகரமனையாக வரும். எட்டாம் இடம்ன்றது மிதுனமனையாக வரும். அப்போ சனி மகரமனையின் அதிபதி மாரகாதிபதி தசை நடக்குது, மாரகஸ்தானத்துல இன்னொரு புத்தி நடத்துது. சனி திசையில ராகு புத்தி. ராகு வீடு கொடுத்த அதிபதி யார் அப்படின்னா புதன் தான். அவர் பத் லக்கணப்படி பாண்டில மறைந்தது சிறப்பு. ராகுவுக்கும் ஐந்தாம் இடத்துல அமர்ந்ததுன்றது சிறப்பு தான். ஆனால் அந்த ராகு ஏறிக்கூடிய நட்சத்திராதிபதி யாரும் பாத்தீங்களா, அது குரு. மேலோட்டமாக பார்த்தா குரு அஞ்சு கூடிய அதிபதி சிறப்பு தானே அப்படின்னா மேலோட்டமாக பார்த்தா சிறப்பு தான். ஆனால் இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி உபாதை, இந்த உடல் உபாதை வந்ததுக்கான காரணம் மனக்கசப்பு, மன பயம், மன வேதனை அளிக்கக்கூடிய காரணம் என்னன்னா, ஒரு மைனஸான டைம் நடக்குது அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் எது வீக்காக இருக்கோ, எந்த ஆதிபத்தியம் வீக்காக இருக்கோ அதன் வழியாக தான் அந்த அந்த மைனஸை வெளிப்படுத்தும். அந்த திறந்தல் எது பிரச்சனையாக இருக்குது, எது அடித்தளம் சரியில்லாமல் இருக்கோ அந்த மைனஸ் பாயிண்ட்ல தான் அந்த திறந்தல் தட்டும். மைனஸான டைம் வரும்போது, நேரம் சரியில்லாத வரும்போது, தசாபுத்தி சரியில்லைன்னா அந்த மாதிரி டைமில் தான் அந்த கிரகங்கள் ஊட்டும் உணர்த்தும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகக்காருக்கு, இந்த ஜாதகிக்கு, இது பெண்ணோட ஜாதக கட்டம் தான், ஐந்தாம் இடம் தான் மனசு. மனசு அப்படின்றது ஐந்தாம் இடம் மீனமனையாக வரும். இந்த மீனமனையின் அதிபதி குரு. அவர் எந்த நிற்கிறார்? லக்னத்துக்கு கேந்திரத்துல சனியோட கூடப்பட்டிருக்கார் அப்படின்றது ஒரு வகையில் தவறான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் அஞ்சு கூடிய அதிபதி ஏழுல இருப்பது மேலோட்டமாக பார்த்தா ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. லக்கணத்தை பார்ப்பது அதை விட சிறப்பு. ஆனால் இந்த அஞ்சு கூடிய அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரா அப்படின்னா இல்லை.
என்ன காரணம்? அஞ்சு கூடியது ஏழுல கேந்திரத்தில் அமர்ந்தது சிறப்பு. ஆனால் அது எந்த வீடாக வருது? ரிஷபமனையாக வருது. ஒரு ஜாதகத்தில் எனி லக்கணம் எந்த ஒரு ஜாதகத்துலையும் குரு வந்து ரிஷப வீட்டில் இருப்பது அந்த அளவுக்கு குருக்கு அது சிறப்பு இல்லை. குரு அந்த என்ன ஆதிபத்தியமாக வரும் அந்த ஆதிபத்தியம் கெடக்கூடிய அம்சத்தில் வரும். குருன்னா புத்திர பாக்கியத்தை கொடுக்காது அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்லலை. உங்கள் குரு உங்கள் எந்த லக்கணமாக அந்த லக்கணம் என்ன ஆதிபத்தியம் வரும் அந்த ஆதிபத்தியம் கெடக்கூடிய அம்சத்தில் தசாபுத்தி மைனஸான டைம் வரும்போது அது கெடுக்கக்கூடிய. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, ரிஷபமனையில் அமர்ந்த குருவுக்கு என்ன பிரச்சனைனா, தனுசு தனுசுமும் மீனமும் மொத்தம் குருவுக்கு ரெண்டு ஆதிபத்திய வீடு. தனுசு வீட்டுக்கும் ஆறு ஆறாம் வீடாக தான் வரும், மீன வீட்டுக்கும் அந்த ரிஷப வீடு ஆறாம் வீடா மூணாம் வீடாக தான் வரும். ஸோ அந்த குருவுக்கு அந்த ரிஷப வீடுன்றது ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற அந்த குருவுக்கு ரெண்டுமே மறைவு வீடாக தான் வரும், வந்து நிற்கும் அந்த ரிஷப வீடம். ஸோ குரு அந்த இடத்துல அமர்ந்ததே ஃபர்ஸ்ட் சிறப்புல. ஐந்தாம் இடம்ன்றது மனசு, மனசு ஸ்தானத்துக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியது தான் இந்த சனி பகவான். ஸோ அப்போ அந்த சனியோட கூடப்பட்டதும் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லாத தன்மை தான். ஸோ அப்படி இருக்கும்போது சனி தசையில் ராகு புத்தி, அப்போ சனி தசையில் உங்க ராகு புத்தியில் பிரச்சனை வரணுன்ற அமைப்பு கிளியர் கட்டாக இங்கேயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா மாரகாதிபதியோட தசை நடக்குது, மாரகஸ்தானத்தில் புத்தி நடக்குது. ஆனால் இவனுக்கு ஆயுள் கோளாறோ, உடல் உபாதை பிரச்சனையோ, உடல் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறது, பெரிய லெவல் விபத்து கண்டமோ ஆயுள் கண்டமோ நிச்சயமாக எதுவுமே வராது. என்ன காரணம்? ஏன்னா மூன்று கூடிய அதிபதி திரேகாதிபதி மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல மூணு லக்கணத்துக்கு மூன்று கூடிய அதிபதி கேந்திரத்தில் அமர்ந்ததுனால அந்த சனி ஸ்ட்ராங். அதனால் அந்த ஆரோக்கிய சீர்கேடுன்றது இந்த இடத்துல வர வாய்ப்பே இல்லை. உடல் சைகம் திரேகஸ்தானம் சொல்கிறது தான் அந்த சனி பகவான். அந்த மூன்றாம் இடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால கெடக்கூடிய வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனை என்னன்னா, அப்போ மாரகஸ்தானத்தில் அந்த கிரகங்கள் நிற்கிறது அப்படின்னும் போது அது கேற்றார் போல் வலியை கொடுக்கணும், மன துன்பத்தை கொடுக்கணும், வேதனை கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும். இதுதான் விஷயம். அப்போ என்ன நடந்துச்சு இந்த இடத்துல? அப்போ ஐந்தாம் இடம் மனசு ஸ்தானம். ஐந்தாம் இடத்துக்கு மனசுன்றது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானம், லக்கணத்துக்கு எட்டாம் இடம் சொல்ல வரல, ஐந்தாம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானம் சொல்றது லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடத்தை கை வச்சாலும் தெரியும், பன்னெண்டாம் இடத்துக்கு ஆறு எட்டுன்ற அந்த அமைப்புல தான் இப்போ நடைமுறை உள்ள தசா புத்தியே நடக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ஐனசைன போக சுகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நம்மளோட தூக்கஸ்தானம். நம்மளோட தூக்கம் நிம்மதியாக இருக்குமா, மனக்கவலையோட இருக்குமா, நிம்மதி இல்லாத தூக்கத்தை கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் பன்னெண்டாம் இடம் தான். ஸோ அப்போ நடைமுறையில் உள்ள தசாபுத்தி என்ன? லக்கணப்படியும் மாரகாதிபதி தசை மாரகஸ்தானில் ப ஐந்தாம் இடம்ன்ற மனசுக்கு அஷ்டமஸ்தானம், லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் தூக்கஸ்தானம், மன விரக்தியை கொடுக்கக்கூடிய தன்மைன்றது பன்னெண்டாம் இடம் தான். அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல சனி தசை நடத்துறார். பன்னெண்டாம் இடத்துக்கு ஆறு கூடிய அதிபதி நட்சத்திரத்துல அந்த ராகு புத்தியை நடத்துது. அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கும் ஆறு எட்டுன்ற அந்த சதவீதம் பெறும். லக்கணத்துக்கும் அது சிறப்பு இல்லாத தன்மை. ஐந்தாம் இடம் இந்த இடத்துல வலு குன்றி இருக்கக்கூடிய காரணத்தினால அப்போ கரெக்டாக இதில் மன ரீதியான கஷ்டத்தை கொடுக்கணும், மன வேதனையை கொடுக்கணும், மன குழப்பத்தை கொடுக்கணுன்றது அமைப்பு.
இதானா பேஸாக சொ ஒரு பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா மேலோட்டமாக சொல்லிடலாம், சிம்பிளாக பார்த்தோன்னே சொல்லிடலாம். இந்த ஜாதகத்தை சனி தசையில் ராகு புத்தி, மாரகாதிபதி தசை மாரக ஸ்தானத்தில் இன்னொரு புத்தி நடக்குது. ஸோ இந்த ரெண்டுமே பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? உடலில் ஏதாவது பிரச்சனை வருமா? விபத்து எதுவுமே கொடுக்காது. ஏன் இந்த இடத்துல கொடுக்கல? விபத்து கண்டத்தை ஏன் கொடுக்கல? ஏதாவது ஆக்சிடென்ட்டோ கை கால் உடையிறதோ ஏன் இந்த இடத்துல கொடுக்கல அப்படின்னா, சனி லக்கணத்துக்கு மாரகாதிபதிலாம் அமர்ந்த இடம் சிறப்பு. லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அதுக்கு வீடு கொடுத்த விதி ஆட்சி. சனி நின்ன இடத்திலே தர்ம கர்மாதிபதியாக தான் வந்து நிற்பார். ஸோ சனி நிற்கிற பிளேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அப்போ தசாநாதன் ஃபுல் ஸ்ட்ராங்கில் நிற்கார், தசாநாதன் கெடுக்கவே மாட்டார். ஒன்று. அதே மாதிரி அந்த சனியுடன் குரு குன்னதுன்றது சனிக்கு சிறப்பு, ஆனால் அது குருக்கு சிறப்பு கிடையாது. அதே மாதிரி ராகு புத்தி, ராகு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்து, ஆயுள் ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் ராகு வீடு கொடுத்த அதிபதி புதன் நல்ல நிலையில் சுக்கிரனோட ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருப்பதுன்றது ராகுவுக்கு சிறப்பு. அப்போ நிச்சயமாக இருக்கு உடல் உபாதை பிரச்சனையோ ஆயுள் கண்டமோ விபத்து கண்டமோ எதுவுமே வராது. ஆனால் அதுக்கு நடப்பதை போல் ஒரு மன பயமும் வலியும் வேதனையும் கஷ்டமும் நஷ்டமும் அதுக்கு ஏற்றா போல் காரணம். ஏன்னா எட்டாம் இடம்னாலே வலி வேதனை துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே சொல்றது எல்லாமே எட்டாம் இடம் தான். மரணத்து ஈடான கண்டத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றதா எட்டாம் இடம். ஆனால் இந்த இடத்துல கண்டத்தை கொடுக்க அளவுக்கு அந்த கிரகங்கள் வலிமையா இல்லை, நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் அந்த கிரகங்கள் இருக்கிறது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல கண்டத்தை கொடுக்காது, தண்டத்தை கொடுப்பது போல் இவர்களுக்கு வலியை கொடுக்கும், மன வேதனை கொடுக்கும், நிம்மதியை கெடுக்கும். ஸோ இவங்களுக்கு சனி தசை ராகு புத்தி முடிகிறவர்களுக்கு இவங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பை தான் கொடுக்கும். ஏன்னா தசாவும் புத்தியும் இருக்கக்கூடிய நிலை சிறப்பு இல்லை. விபத்து தண்டத்தை அந்த கண்டத்தை கொடுக்குற அமைப்புல ஏன் இல்லைன்னா அந்த தசாநாதனும் தசாநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு வலிமையில் நல்ல இடத்தில் அமரப்பட்டதினால் இந்த நிச்சயமா அது யோகத்தை தான் கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா விருச்சிக லக்னாலே சனி ஆகாது, சனிக்கு வந்து ஆகாத பிளானட், அப்போ நான் நஷ்டத்தை தான் கொடுக்கும், கஷ்டத்தை தான் கொடுக்கும், அப்படியெல்லாம் கிடையாது. நிற்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் அது கொடுக்கணும். ஸோ அப்போ திருதியாதிபதி அந்த மூன்றாம் இடம் திரேகஸ்தானத்துக்கு திரிகோணத்தில் அமர்ந்து, நாலாம் இடம் தான் சுகஸ்தானம், சுக கேடுன்னு சொல்லக்கூடியது நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்துக்கு நாலுக்கு நாலு அமர்ந்தால் நிச்சயமாக இந்த இடத்துல சுகம் கெடக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல வராது. திரேகஸ்தானம் நல்லா இருக்கும், எதுவும் கண்டத்தை எதுவும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த இடத்துல வராது. ஆனால் அந்த இடம் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்து அந்த ராகு புத்தி நடக்குது. மாரகாதிபதியாகவே சனி, அந்த சனி தசையில் ராகு புத்தி இந்த பிரச்சனையை கொடுக்கும். இது முடிந்த பின்ன அடுத்தடுத்து வர தசா புத்தி நிச்சயமாக நன்மை கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், அது எப்படிங்க சனி தசை குரு புத்தி நன்மையை கொடுக்குமா? ஐந்து கோடி அதிபதி தானே குருவே, அப்போ அவர் நன்மையை செய்வாரா அப்படின்னா நிச்சயமா செய்வார். என்ன காரணம் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு குரு பகவான் தன பஞ்சமாதிபதி முதல் தர யோகாதிபதி கேந்திரத்தில் அமரப்பெற்று அது தன் லக்கணம் என்ற சொல்லி உயிரை பார்ப்பதனால் நிச்சயமா இவருக்கு எப்பேற்பட்ட உடல் உபாதை பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமா சரி பண்ணக்கூடிய அம்சத்தை நிச்சயமா அந்த குரு திசை சாரி குரு புத்தி நிச்சயமா இந்த இடத்துல கொடுக்கும். இதுதான் விஷயமே. ஏன்னா குருக்கு கேந்திரத்துல செவ்வாய் அமர்ந்தது அப்படின்றது இந்த குருவுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டான சப்போர்ட்டிவான ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்கும்போது குருவுக்கு கோணத்திலும் திருகோணத்திலும் சூரியன் அமரப்பெற்றிருந்து அது சூரியனை குரு பார்ப்பது அப்படின்றது எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். ஸோ அப்போ இந்த இடத்துல குரு புத்தி வரும்போது அந்த லக்கணத்தை குரு லக்கணம் என்ற சொல்லி உயிரை அந்த குரு பார்ப்பதனால் எப்பேற்பட்ட உடல் உபாதை பிரச்சனை, மனப்பிரச்சனை, கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரிப்படக்கூடிய அம்சத்தை நிச்சயமாக அந்த இடத்துல கொடுக்கும்.
சரிங்களா? ஸோ இவ்வளோ பெரிய கண்டத்தை கொடுப்பதை போல் ஒரு மன வேதனை மன வலியை கொடுக்கறதுக்கான காரணம் சனி திசையில் ராகு புத்தி, அந்த சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய நிலை தான். சரிங்களா? இதுதான் விஷயமே. ஒரு ஜாதகத்தில் என்ன கிரகம் தசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது அப்படின்ற விட அந்த தசாநாதனும் புத்தினும் எந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல அமரப்பெற்றிருக்கார்கள் என்பதே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.